தொழுகை முஸ்லிம்களில் மிக முக்கியமானதொரு கடமை. இந்த கடமையை பலர் நிறைவேற்றியும் அதன் பலன் கிடைக்காமல் பலன் அடையாமல் இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அறிந்து கொள்வோம். அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், திருடர்களில் மிகவும் மோசமான திருடன் தொழுகையில் திருடுபவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, அல்லாஹ்வின் தூதரே, தொழுகையில் எப்படி ஒருவன் திருடுவான் என்று நபித்தோழர்கள் கேட்டார்கள். தனது ருக்குவையும் சுஜூதையும் பூரணமாக செய்யாதவனே அந்த திருடன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். ஆதாரம் அஹ்மத், ஹாக்கிம், தப்ரானி. இன்னும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், தொழுகையில் கோழி கொத்துவதைப் போன்று அவசரமாக குனிந்து நிமிர்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள்.